நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாமல் அலைக்கழிக்கும் தாசில்தார் பாதிக்கப்பட்ட ஜெகநாதன் காவல்துறையில் புகார். சென்னை வேளச்சேரி புவனேஸ்வரி நகரில் ஜெகநாதன் என்பவர் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு சீனிவாசன் இடம் இரண்டு கிரவுண்ட் நிலத்தை வாங்கி அந்த இடத்தில் பாதுகாப்பிற்காக குடிசை அமைக்கப்பட்டு காவலாளி பணியில் அமர்த்தியிருந்தார். அப்படியிருந்தும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கலா ஜெயச்சந்திரன் என்பவர் அடியாட்களுடன் வந்து குடிசையை பிரித்துவிட்டு காவலாளியை தாக்கி வெளியேற்றி அந்த இடத்தில் வேறு குடிசை போட்டு இந்த இடம் தனக்கு சொந்தம் என கலா ஜெயச்சந்திரன் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக வேளச்சேரி காவல் நிலையத்தில் சம்பந்தப்பட்ட இடத்தின் உரிமையாளர் ஜெகநாதன் அவர்கள் காவல்துறையிடம் புகார் மனு அளித்து முதல் தகவல் அறிக்கை பெற்று உயர்நீதிமன்றத்தின் மூலம் நிலத்தை அளப்பதற்கான அனுமதி பெற்று வந்த நிலையில் வேளச்சேரி தாசில்தார் இந்த இடத்தை அளக்க காலம் தாழ்த்தி நிலத்தை அளப்பதற்கான எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்றும் தமிழக அரசும் காவல்துறையும் தவறு நடக்கும் பட்சத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், அது மட்டுமல்ல இடத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ள கலா ஜெயச்சந்திரன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இந்த இடம் தனக்கு சொந்தம் என சங்கர், துளசி சில்க்ஸ் உரிமையாளர் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து அரசியல் பின்புலத்தோடு செயல்பட்டு வருவதாகவும் எனவே இவர்கள் மீது தமிழக அரசும் காவல்துறையும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்த இடத்தை தனக்கு மீட்டுத் தர வேண்டும் என்றும் நீதிமன்றமும் காவல்துறையும் உதவ வேண்டும் என கூறினார்.
வேளச்சேரி புவனேஸ்வரி நகரில் ஒரு ரெண்டு ரெண்டு கிரவுண்டு இடம் வாங்கி வச்சுருக்கேன்.
எந்த வருஷம் வாங்கினீங்க?
ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நான் இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாட்ச்மேனையும் போட்டு வச்சிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கலாச்சேச்சந்திரன் ஒரு அம்மா அவங்களுடைய அடியாட்களோட வந்து எங்கள் வாட்ச்மேன் ஒருத்தரை விரட்டிட்டு அவங்க வாட்ச்மேனை வைக்கிறாங்க. நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க உடனே சிஎஸ்ஆர் போட்டாங்க ஒரு கண்ணன்கிற ஒரு பேரில். அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, பட்டா வாங்கிட்டு வர சொல்லி அவங்களையும் சொன்னாங்க, எங்களையும் சொன்னாங்க. நாங்கள் பட்டா வாங்கிட்டு வந்துட்டோம். அவங்க பட்டா வாங்க முடியல. பட்டா வாங்கிட்டு வந்த பிறகு போலீஸ் ஸ்டேஷன் வந்து சொன்னோம். அவங்க வந்து இது சிவில் டிஸ்பியூட்டு, நீங்கள் போ கோர்ட்டுக்கு போங்கன்னாங்க. பிறகு ரெண்டாவது கமிஷனர் ஆஃபீஸை பார்க்க சொன்னாங்க. கமிஷனர் ஆஃபீஸையும் போய் பார்த்துட்டு வந்தேன். அவங்க வந்து அவங்ககிட்ட டாக்குமெண்ட் இல்லைன்னா இது ட்ரெஸ் பாசிங் தான், கிரிமினல் அஃபென்ஸு, இன்ஸ்பெக்டரே ஆக்ஷன் எடுக்கலாம்னு சொன்னாங்க. இங்கே இருந்து இன்ஸ்பெக்டர் வந்து கேட்டால், இல்லை நீங்கள் பழையபடி தாசில்தாரை போய் பாருங்கன்னாங்க. இன்னொரு தடவை அளக்க சொல்லுங்கன்னாங்க. இன்னொரு தடவை அளக்க போகிறதுக்கு தாசில்தார்கிட்ட போனால் அவங்க இழுத்து அடிக்கிறாங்க ஆறு மாதத்துக்கு மேலே. அப்புறம் நான் ஹைகோர்ட்டில் போய் ஒரு அளக்கிறதுக்கு ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்தேன். நாலு மாதம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் அளக்கலை. இந்த ஆளுக்கு இந்த ஆளுக்கு சட்டமே கிடையாது, உரிமையே கிடையாது. இவர் ஆட்சேபனை பண்றாரு. இன்னொருத்தர் இதுலேயே உரிமை இல்லாத சங்கர்னு ஒருத்தர், அவருக்கும் ஆட்சேபனை பண்றாருன்னு சொல்லி அளக்காம ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க, நீங்க நீதிமன்றம் மூலமா அடைங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு போய் நாங்கள் காம்பவுண்ட் வால் போடுறதுக்கு போகிறோம். அந்த குரூப் வந்து மறிக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க வந்து நீங்க இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு, கோர்ட்டுக்கே போங்க அப்படிங்கிறாங்க. இந்த தாசில்தார் இவ்வளவு ஒரு சட்டமே இல்லை. நான் வந்து தாசில்தார்கிட்ட சொல்றேன், நீங்க உங்க கவர்மெண்ட் பிளேடர்கிட்ட கேளுங்க, கவர்மெண்ட் பிளேடர்கிட்ட ஒப்பீனியன் வாங்க, ரெண்டு பேருக்குமே சட்டம் கிடையாது.
ஆஃப் பண்ணவா ரெண்டு பேருக்குமே உரிமை கிடையாது. நீங்க உங்க லாயருக்கு உங்க கவர்மெண்ட் பிளீடர் கேட்டு முடிவு எடுங்க மேடம்னு சொல்லியிருக்கிறேன். அவங்க இன்னும் முடிவு எடுக்கலான்னா சட்ட ரீதியா அவங்க ரெண்டு பேருக்கும் உரிமை கிடையாது. என்னைய கோர்ட்டுக்கு இழுக்க வச்சு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இதை இழுத்து அடிக்கிறதுக்கு ஒரே எண்ணத்துல தான் தாசில்தார் பண்றாங்க. இது இல்லாம மின்சார வாரியமும் அங்க ஒரு மூணு டாக்குமெண்ட் கொடுத்து டெம்பரரி கனெக்ஷன் வாங்கியிருக்காங்க, அதுவும் இல்லீகல். அது இல்லாம இவங்க மூணு ஏக்கருங்கிற இடத்த வரதாச்சாரியத்தை வாங்கி அவருக்கு சொந்தமான பதினோரு ஏக்கரை வித்துருக்காங்க. இல்லி ஆ ஆமா,
உங்க இடம்னு சொல்றீங்க, எல்லா டாக்குமெண்ட்டும் உங்கள்கிட்ட இருக்கு. எப்படி அது மின்சார வாரியம் எப்படி மின்சாரம் கொடுத்தாங்க?
அவங்க சொல்றாங்க நாங்க மின்சாரம் கொடுத்துட்டோம்னா திருப்பி கட் பண்றதுக்கு எனக்கு உரிமை கிடையாது, கோர்ட்டுக்கு போய் தான் நீங்க பண்ணணும். எங்க பட்டமும் இல்லையே, டாக்குமெண்ட் இல்லைன்னா இல்லை நாங்க கொடுத்தா கொடுத்ததுதான். எல்லாருக்குமே அங்க உள்ள டாப் லெவல்ல எல்லாம் சொல்லிட்டேன், யாரும் கேட்கறது இல்லை. அதே மாதிரி இன்னும் நிறைய டாக்குமெண்ட் இல்லீகலா ரிஜிஸ்டர் இதோட நிறைய டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு பட்டா வாங்குறவங்க ஒரு ஃபோர்ஜரி இல்லீகல் டாக்குமெண்ட் பண்ணி பட்டாவுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட் கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லீகல். அப்படி இருந்தும் கமிஷனர் ஆஃபீஸ்லையும் இது சம்பந்தமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், யாருமே கேட்கல. எனக்கு வந்து இதை பப்ளிக் கொண்டு போனாதான் நமக்கு நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வர்றேங்க.
உங்களுக்கு என்ன
அதுக்கு இவங்க ஒவ்வொரு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அந்த இடத்தோட டாக்குமெண்ட் உங்க பேர்ல எல்லாமே பக்கவா இருக்குங்களா?
எல்லாமே இருக்கு, இல்லை legal opinion, government legal opinion இருக்கு.
தாசில்தார் வந்து உங்களுக்கு எப்படி என்ன சொல்றாங்க? உங்களுக்கு வந்து
தாசில்தார் முதல்ல ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க, எங்க பட்டாவை கேன்சல் பண்ணி அவங்க ஒரு லெட்டர் கொடுத்தாங்க. அதுக்கு ரிப்ளை கொடுத்துருக்காங்க, நாங்க பட்டா கொடுத்தது சரிதான், இந்த இடத்த மென்ஷன் பண்ணி ரெண்டு வாட்ச்மேன் ஷெட் இருக்கு, ரெண்டு அறிவிப்பு பலம் இருக்கு, ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு, இந்த இடத்துக்கு நாங்க சீனிவாசனுக்கு பட்டா கொடுத்தது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது போதும். அதாவது நாங்க தான் அதுக்கு ஓனருங்க, அவங்களே லெட்டர் எழுதுறாங்க. திருப்பி எனக்கு அவங்க இன்னொருத்தர் இதுக்கு உரிமை கொண்டாடுறேன்னு எழுதுறாங்க. ஒண்ணு என் பட்டாவை கேன்சல் பண்ணிட்டு அவங்க அப்படி கொடுத்தா பரவாயில்ல, ஏன்னா பட்டாவும் இருக்கு, பொசிஷனும் இருக்கு, அவங்ககிட்ட எதுவுமே இல்லை. அப்படி இருந்தாலும் தாசில்தார் ஏன் இதுக்கு பண்றாங்க இப்படி பண்றாங்கிறது எனக்கு தெரியல. யார் தூண்டுதல்ல பண்றாங்க.
இதுல என்ன உள்நோக்கம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த ஏன் இப்போ குடிசை போட்டிருக்காங்கன்னா என்கிட்ட வந்து ஒன்றரை கோடி ரூபா பணம் கேட்டான், நான் கொடுக்கல. அதுக்கு அவன் எவ்வளவு செலவு பண்றான்னு தெரியாது. ஒரு சேட்டு துளசி சில்க்ஸ்ன்னு ஒரு அவன் தான் இவ்வளோத்தும் காரணம். அவனுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறது தெரியாது.
அவங்க உங்ககிட்ட ஒன்றரை கோடி ரூபாய் பணம் கேட்டுன்றதுக்கு ஆதாரம் என்ன இருக்கா?
இந்த முருகன்கிறவரும் கூட வந்து அவர் தான் கூட்டிட்டு போனாரு துளசி சில்க்ஸுக்கு ரெண்டு தடவை கூட்டிட்டு போனாரு.
வீடியோ காட்சியோ அல்லது ஆடியோ பதிவோ அந்த மாதிரி.
அதை நான் அப்படியெல்லாம் நினைக்க எனக்கு பிரச்சனையை முடிக்கணும், சரி பணத்துக்காக தான் வந்து குடிசை போடுறாங்கன்னு தெரியும், சுமூத்தா முடிச்சுட்டு போகலாங்கிறதுக்காக தான் நானும் போனேன். ஆனால் ஒன்றரை கோடி கொடுக்குறதுக்குலாம் அவங்ககிட்ட டாக்குமெண்ட்டும் இல்லை, எதுவும் இல்லை, நான் கொடுக்க பார்த்துட்டேன்.
ஸ்டேஷன்ல என்ன சொல்லிருக்காங்க?
ஸ்டேஷன் வந்து தாசில்தார் எப்படி கொடுத்துருக்காங்க, அவங்க சொன்னபடி அளக்கலை, அதனால நீங்க கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க.